அண்ணா, ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த கொடி கொடி மட்டும் கொஞ்சம் கூட்டணி கட்சி நம்ம தயவு செய்து கொடியை மட்டும் இறக்கணுங்கன்னா பின்னாடி தாய்மார்கள்லாம் இருக்காங்க, வந்து பார்க்க வந்திருக்காங்க. நானும் அவங்கள பார்க்க வந்திருக்கேன். தயவு செய்து ஒரு ஒரு அஞ்சே நிமிஷம். நன்றி, நன்றிண்ணா, நன்றி, நன்றி. முதல்ல இவ்வளவு குடியாத்தம் சட்டமன்ற தொகுதியில இவ்வளவு சிறப்பான, எழுச்சியான, அன்பான, ஆரவாரமான வரவேற்பை அளித்த உங்க அத்தனை பேருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல், வேலூர் நாடாளுமன்றத்திற்கான தேர்தலில் இந்த குடியாத்தம் சட்டமன்ற தொகுதியில நம்முடைய வேலூர் தொகுதியில கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளராக போட்டியிடுகின்ற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய ஆசியை பெற்ற வேட்பாளர், நம்முடைய கழக தலைவருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற வேட்பாளர், கழக பொதுச் செயலாளருடைய அன்பு மகன், அதைவிட முக்கியம் வேலூர் நாடாளுமன்ற வாக்காளர் பெருமக்கள், பொதுமக்கள் உங்களுடைய பேராதரவையும் அன்பையும் பெற்ற வெற்றி வேட்பாளர் திரு கதிரானந்த் அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்கின்ற இந்த பிரச்சார கூட்டத்தை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வேலூர் மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் திரு நந்தகுமார் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி அமலு விஜயன் அவர்களே, திரு ஜி எஸ் அரசு, திரு எஸ் பாண்டியன் உள்ளிட்ட மாவட்ட கழக நிர்வாகிகளே, வேலூர் நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் திரு பரந்தாமன் அவர்களே, மாநில இளைஞரணியுடைய துணை செயலாளர் சகோதரர் பிரபு கஜேந்திரன் அவர்களே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் ராஜமார்த்தாண்டன் மற்றும் அனைத்து துணை அமைப்பாளர்களே, அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, குடியாத்தம் நகர செயலாளர் திரு சவுந்தரராஜன் அவர்களே, ஒன்றிய செயலாளர்கள் கல்லூர் ரவி, சத்யானந்தன், பிரதீஷ், அன்பரசன் உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கிளை வார்டு செயலாளர்களே, நிர்வாகிகளே, வந்திருக்கக்கூடிய அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் அர்ச்சனா நவீன் சங்கர் அவர்களே, ராஜ்கமல் அவர்களே, சத்தியமூர்த்தி அவர்களே, நம்முடைய இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த, தமிழ்நாட்டைச் சேர்ந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியைச் சேர்ந்த கூட்டணி கட்சிகள் பேசி பேசிட்டு வாங்க பேசிட்டு வாங்க மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியை சேர்ந்த நம்முடைய கூட்டணி கட்சிகள் திராவிடர் கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, தோழமை கட்சிகளை சார்ந்த நிர்வாகிகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, பெரியோர்களே, இங்கு நான் எதிர்பார்க்காத வகையில பெருந்திரளாக கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களே, அக்காக்களே, தங்கைகளே, அம்மாக்களே, பாட்டிகளே, முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் தலைமை கழக பேச்சாளர் அண்ணன் திரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். இப்ப அவர்தான் ஸ்டார் பேச்சாளர். அவருக்கு இந்த நேரத்தினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல்ல சென்ற நாடாளுமன்ற இந்த வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கும் எனக்கும் மிகுந்த தொடர்பு உண்டு. அது என்னன்னு உங்களுக்கே தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏரிக்குப்பா. சரி சரி, நன்றி. பேசணுமா? நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் பேசு. இந்த வேலூர் நாடாளுமன்றத்திற்கும் எனக்கும் நெருங்கிய ஒரு தொடர்பு உண்டு. என்னன்னா, சென்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை முதன் முதல்ல நான் இங்க வேலூர் நாடாளுமன்றத்தை தான் துவங்கினேன். குடியாத்தத்துல, இதே குடியாத்தத்துல. அப்பொழுது நான் இளைஞரணி செயலாளர் கிடையாது.
அமைச்சர் கிடையாது, சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, கழகத்துடைய அடிப்படை உறுப்பினர். தலைவர் அவர்கள் என்னை பிரச்சாரத்துக்கு அனுப்பிச்சார். நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் என்னை தட்டி கொடுத்து சென்று வா, நல்லா பேசு அப்படின்னு அனுப்பிச்சு வச்சார். இப்போ அது ஒரு முழு வட்டம் அடைஞ்சிருக்கு. இப்போ சட்டமன்ற உறுப்பினராக, இளைஞரணி செயலாளராக, அமைச்சராக இங்க வந்திருக்கிறேன். ஆனா உண்மையா சொல்றேன், நான் இங்க அமைச்சராக வரவில்லை, சட்டமன்ற உறுப்பினராக வரவில்லை, இளைஞரணி செயலாளராக வரவில்லை. என்னுடைய அருமை நண்பர் திரு கதிரானந்துடைய நண்பராக நான் இங்கு வந்திருக்கின்றேன். ஏன்னா அவர் எனக்கு சீனியர், அரசியலையும் சீனியர், வயசுலயும் சீனியர், அரசியலையும் சீனியர், ஸ்கூல்லயும் காலேஜ்லயும் கல்லூரியிலையும் எனக்கு அவர் சீனியர். இருந்தாலும் ஒரு நண்பருடைய வெற்றிக்காக நான் அவரோட கூட இருக்க வேண்டும் என்ற அந்த உரிமையோடு என்னுடைய நண்பனுக்கு வாக்கு கேட்டு நான் இங்கே வந்திருக்கின்றேன். ஆனா இங்க வந்த பிறகுதான் தெரியுது, நான் வரும்பொழுது உதயசூரியனுக்கு வாக்கு போட்டுருங்க, வாக்கு கேட்டு நண்பர் கதிரானந்த் அவர்களுக்கு வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் கேட்கணும்னு வந்தேன். ஆனா வருகின்ற வழி எல்லாம் இன்று மாலை ஐந்து மணியிலிருந்து கிட்டத்தட்ட ஐந்து ஆறு இடங்கள்ல பிரச்சாரத்தை முடிச்சிருக்கிறேன். இந்த வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில மட்டும் செல்லுகின்ற இடமெல்லாம் மிகுந்த எழுச்சி. மேடை போட்டு பேசுற பிரச்சார இடங்களை மட்டும் கிடையாது, பொதுமக்கள் அங்கங்க வண்டியை நிப்பாட்டி கண்டிப்பா நீங்க தான் ஜெயிக்க போறீங்க, வேலூர்ல திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிக்க போவது உறுதி அப்படின்னு வாழ்த்தி அனுப்பிச்சிருக்கிறாங்க. நான் வந்தது உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு. ஆனா நீங்க ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்க. என்ன என்ன முடிவு பண்ணிருக்கீங்க? எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் நம்முடைய நண்பர் கதிரானந்துடைய பேரு பக்கத்துல இருக்க பட்டன்ல அமுத்துனீங்கன்னா மிகுந்த சென்ற முறை கம்மி வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சீங்க. அதை சரி செய்யற வகையில இந்த முறை குறைந்தது ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அவரை எதிர்த்து யார் போட்டியிட்டாலும் டெபாசிட் காலியாத அளவுக்கு உங்களுடைய தேர்தல் பிரச்சாரம் இருக்க வேண்டும். என்ன நம்முடைய தலைவர் அவர்கள் அந்த அளவிற்கு இந்த மூன்று வருஷத்துல நம்முடைய கதிரானந்த் அவர்கள் சிறப்பாக பாராளுமன்றத்தில் சிறப்பாக பணியாற்றி இருக்கிறார், கழக பணியாற்றி இருக்கிறார். அந்த ஒரே காரணத்தினாலதான் நம்முடைய தலைவர் அவர்கள் மீண்டும் அவருக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். உங்களிடத்துல அவரை ஒப்படைச்சிருக்கிறார். இனிமே அவரை பார்த்துக்க வேண்டியது உங்க பொறுப்பு. தேர்தல் வரைக்கும் அவரை பார்த்துக்க வேண்டியது ஒரு உங்க பொறுப்பு. தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு அவர் வெற்றி பெற்ற பிறகு அவர் உங்களை பார்த்துப்பாரு. அந்த வாக்குறுதியை நான் தரேன், பார்த்துப்பீங்கல்ல? அந்த வாக்குறுதியை நான் தரேன். சில வாக்குறுதிகள், சில சாதனைகளை மட்டும்.
சாதனைகளை சொல்லிட்டு அப்புறமா செங்கலுக்கு வரேன். எடுத்தோடனே செங்கலா? அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நம்ம ஆட்சிக்கு வந்தோம். அப்போ என்ன நிலைமைன்னு உங்களுக்கே தெரியும். கோவிட் பெருந்தொற்று இரண்டாவது பேரலை. திரு நரேந்திர மோடி அவர்கள், அப்போ ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஏதாவது செஞ்சாரா? ஏதாவது செஞ்சாரா? தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சாரா? ஒன்னே ஒண்ணுதான் சொன்னாரு. என்ன சொன்னாரு? எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க, கதவை தாழ போட்டுக்கோங்க, வீட்டை விட்டு வெளில வராதீங்க, வீட்டை விட்டு வெளில வந்தீங்கன்னா கைது, அடிப்போம், போலீஸை வச்சு அடிப்போம், எல்லா கடைகளையும் அடைங்க, ஆறு மாசம் யாரும் எதுவும் பண்ணாதீங்க, வீட்டுக்குள்ளே இருங்கன்னு சொன்னாரு. மக்களுக்கு பயனுள்ளதாக ஏதாவது சொன்னாங்க சொன்னாரா? செஞ்சாரா? ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சாரு. திடீர்னு ஒரு நாள் எல்லாரும் வெளியில வாங்க, வீட்டை விட்டு அமைதியா வெளில வாங்க, எல்லாரும் விளக்கு போடுங்க, எல்லாரும் கையில ஒரு தட்டு வச்சுக்கோங்க, ஒளி எழுப்புங்க, அந்த ஒளியையும் அந்த விளக்கு வெளிச்சத்தையும் பார்த்து கோவிட் பயந்து ஓடி போயிடும் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அதுல நீங்க சில பேர் செஞ்சாலும் செஞ்சிருப்பீங்க. பொய் சொல்லாதீங்க, பொய் சொல்லாதீங்க, பரவாயில்ல சொல்லுங்க. பயத்துல சில பேர் செஞ்சிருப்போம். நான் செய்யல, நான் நான் செய்யல. கண்டிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் செஞ்சிருக்க மாட்டோம். ஏன்னா நம்மளாம் சுயமரியாதையோட வளர்ந்தவங்க, சுய புத்தி உள்ளவங்க, நம்ம செஞ்சிருக்க மாட்டோம். ஆனா அதற்கு மாறா நம்முடைய தலைவர் ஆட்சி பொறுப்பேற்று என்ன தெரியுமா செஞ்சாரு? விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு அவரே கோவிட் ஊசி, அப்ப எல்லாம் கோவிட் ஊசி போட்டுக்கிறதுக்கு பயந்தாங்க. அப்போ நடிகர் விவேக் அவர்கள் ஊசி போட்டுக்கிறதுக்கு அடுத்த நாளே இறந்து போயிட்டார். வேற ஒரு பிரச்சனைனால இறந்து போயிட்டார். ஆனா எல்லாருமே ஊசி போட்டுக்கிறது பயந்தாங்க. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் கோவிட் ஊசியை போட்டுக்கிட்டு பிபிஇ கிட்ட போட்டுக்கிட்டு கோயம்புத்தூருக்கு போய் இந்தியாவிலே ஒரே முதலமைச்சர் தைரியமா கோவிட் வார்டுக்குள்ள போய் கோவிட்ல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நோயாளிகள் நலமா இருக்காங்களா, அவங்களுக்கு மருத்துவ வசதி கரெக்டா சரி செய்யப்படுதா அப்படின்னு இந்தியாவிலேயே பார்த்த ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான். இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலே எல்லா மாநிலமும் கோவிட் ஊசி போட்டுக்க பயந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டுல தான் முதன் முறையா அதிகமான கோவிட் ஊசியை போட்டு இந்தியாவுக்கே தமிழ்நாட்டு மக்கள் தான் வழிகாட்டியா இருந்தீங்க, நீங்க தான் எடுத்துக்காட்டா இருந்தீங்க. அதற்கு உங்களுக்கு தான் நான் பாராட்டணும். அப்போ எவ்வளவு பெரிய நிதி நெருக்கடி, அந்த நிதி நெருக்கடியிலையும் நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியை சொன்னதை ஒண்ணு ஒன்னா செஞ்சார். எதிர்கட்சிக்காரங்க செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. அப்போ முதல் கையெழுத்து, அஞ்சு கையெழுத்துல முதல் கையெழுத்து என்ன கையெழுத்து போட்டாரு? மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம். நான் இப்ப தொடர்ந்து ஐந்தாறு மாவட்டங்களா சுத்தி சுத்தி வரேன். எங்க பார்த்தாலும் பிங்க் பஸ் தான் ஓடுது. அந்த பிங்க் பஸ் ஃபுல்லா மகளிர் தான் உட்கார்ந்து இருக்கிறீங்க. அந்த பஸ்ஸுக்கு ஓனரே நீங்க தான்.
எங்க வேணாலும் இறங்கிக்கலாம், எங்க வேணாலும் ஏறிக்கலாம். அதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா அந்த திட்டத்தை முழுசா எப்படி பயன்படுத்திக்கணும்னு ஆண்கள் நாம பெண்கள் கிட்ட தான், மகளிர் கிட்ட தான் கத்துக்கணும். ஏன் தெரியுமா? இந்த மூணு வருஷத்துல மட்டும் இந்த கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம் மூலமாக எவ்வளவு பயணங்கள் தெரியுமா மேற்கொண்டிருக்காங்க மகளிர்? நானூத்தி அறுபது கோடி பயணங்கள், நானூத்தி அறுபது கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கீங்க. நான் ஏதோ உங்களை கிண்டல் பண்றதுக்காக சொல்லல, நான் என்ன சொல்றேன், உங்களை பாராட்டுறேன். ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா அது அதிகமா உபயோகப்படுத்தினாதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. அந்த வெற்றிக்கு காரணம் நீங்க தான். எனவே ஆண்கள் நம்ம மகளிர் கிட்ட கத்துக்கணும். இப்ப அந்த பஸ்ஸ பிங்க் பஸ் கூட சொல்றது இல்ல, தாய்மார்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க? செல்லமா தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் தான் சொல்றாங்க. அந்த அளவுக்கு அந்த திட்டம் பெண்களிடத்திலையும் மக்களிடத்திலையும் போய் சேர்ந்திருக்கு. அந்த திட்டத்தின் மூலமா ஒவ்வொரு மகளிரும் மாசம் மாசம் எட்நூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு திட்டம், இது தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம், புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம். நம்ம பெண்கள் பெண்கள் இங்க வந்திருக்கீங்க. ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடிமா பெண்கள் வீட்டை விட்டு, பெண்கள் இந்த கூட்டத்திற்கு இவ்வளவு வந்திருக்கீங்க. பெண்கள் முன்னாடி எல்லாம் இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி வீட்டை விட்டு வெளில வர முடியாது, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. இன்னும் சொல்ல போனா மேலாடை அணிவதற்கு உங்களுக்கு தடை. இதையெல்லாம் எதிர்த்து போராட வந்ததுதான் சமூக நீதி இயக்கம், திராவிட இயக்கம். பெண்கள் படிக்கணும், பள்ளிக்கு வரணும், பள்ளிக்கு வந்தா மட்டும் பத்தாது, கல்லூரிக்கு படிக்கணும், கல்லூரிக்கு படிக்க போகணும், மேல் படிப்பு படிக்கணும், பத்தாது வேலைக்கு போகணும், சொந்த காலில் நிக்கணும்னு தான் நம்முடைய தலைவர் அவர்கள் புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதாவது அரசு பள்ளியில படிக்கக்கூடிய ஒன்னாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய அரசு பள்ளியில படிக்கக்கூடிய அனைத்து மாணவிகளும் மேல் படிப்பு காலேஜ் படிச்சு படிக்கணும்னா அது தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி, அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையா மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல செலுத்தப்படும். இதுவரைக்கும் மூணு லட்சம் மாணவிகள் இதன் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா ஆண்களை விட பெண்கள் அதிகமா படிக்க ஆரம்பிச்சாங்க. அதனால இந்த முறை தலைவர் சட்டமன்றத்தில் என்ன பண்ணாரு, ஆண்களுக்கும் சேர்த்து தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஆண்களும் பள்ளிக்கூடம் முடிச்சு கல்லூரிக்கு போனா அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகை ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் சொல்லிட்டாரு. அதன் பிறகு இன்னொரு திட்டம், இது தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம். இந்த திட்டத்தை பக்கத்து மாநிலங்கள்லாம் வந்து பார்த்துட்டு போறாங்க. நம்ம திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு பெருசு பெருமையா சொல்றோம்ல, அப்படின்னா என்ன? மற்ற எல்லா மாநிலங்களுக்கும் எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய அரசு தான் திராவிட மாடல் அரசு. அதாவது காலையில வேலைக்கு சீக்கிரம் போற பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்களை பசியில சாப்பிடாம சமைக்கிறதுக்கு நேரம் இல்லாம சீக்கிரம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு வேலைக்கு போயிட்டு பெற்றோர்கள் கவலையாவே இருப்பாங்க, அந்த நினைப்பிலேயே இருப்பாங்க. கரெக்டாமா? பையன் ஸ்கூலுக்கு போனானே, சாப்பிட்டானா, படிச்சானா, தூங்கிட்டானா அப்படின்னு அந்த நினைப்பிலே இருப்பீங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். என்னன்னா முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம்.
ஒன்னாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அரசு பள்ளியில படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைங்களுக்கும் காலையில முதல்ல ஸ்கூலுக்கு போனா முதல்ல சாப்பாடு, டிஃபன், தரமான உணவு, அதன் பிறகுதான் கல்வி, அதன் பிறகுதான் கிளாஸ் ரூமுக்கு போகணும் அப்படின்னு இப்போ அனைத்து பெற்றோர்களும் வாழ்த்துறாங்க, தைரியமா அனுப்புறாங்க. என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, என் குழந்தைக்கு சாப்பாடு போட்டு படிக்க வைக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்குன்னு நம்முடைய பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புறாங்க. இப்போ ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறாங்க. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இது தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம், சொன்ன வாக்குறுதி, அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். தகுதியுள்ள அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மகளிருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் சொல்லி சென்ற செப்டம்பர் மாதத்திலிருந்து இப்போ எட்டு மாசம் வரைக்கும் ஒரு ஒரு மகளிருக்கும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. இங்க எத்தனை மகளிர் வந்திருக்கீங்க? கையை தூக்குங்க, உங்க எத்தனை பேருக்கு வந்திருக்கு? ம் முக்காவாசி பேருக்கு வந்திருக்கா? முக்காவாசி பேருக்கு வந்திருக்கா? இருங்க, நான் சொல்றேன் நான் சொல்றேன் அதுக்கு மேல சொல்றேன், அதுக்கும் நான் தான் அமைச்சர். ஒரு கோடியே இதுல விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடியே அறுபது லட்சம் பேருமா இப்ப வரைக்கும் வெரிஃபிகேஷன் பண்ணி சரி பார்த்து ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு கொடுத்திருக்கிறோம். நான் இப்போ உங்களுக்கு உறுதிமொழி கொடுக்கிறேன், இந்த தேர்தல் முடிந்தது பிறகு அதை சரி செஞ்சு சரி பார்த்து கண்டிப்பாக நூறு சதவீதம் அந்த ஒரு கோடியே அறுபது லட்சம் பேருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வருவதற்கான முழு வழிவகையும் நான் செய்யறேன். அந்த இந்த வாக்குறுதியை நான் கொடுக்கிறேன். இந்த வாக்குறுதியெல்லாம் செஞ்சிருக்கோம், சொன்னதை நாம செஞ்சிருக்கோம். ஆனா நம்முடைய இந்தியாவுடைய அறிக்கை, இந்தியா கூட்டணியுடைய அறிக்கையை நம்முடைய தலைவர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல சில முக்கியமான விஷயங்களை மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுனா நானூத்தி ஐம்பது ரூபா. இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூறு ரூபாய். இப்போ திரு நரேந்திர மோடி அவர்கள் புதுசா ஒரு வடை சுட்டிருக்காரு, ஊசி போன வடை. என்னன்னா உங்களுக்கு பரிசு தராங்க. தேர்தல் வந்ததுனால நூறு ரூபாய் கம்மி பண்ணி அது உங்களுக்கு பரிசா. நானூத்தி ஐம்பது ரூபாய் இருந்தது ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஆக்கி நூறு ரூபாய் கம்மி பண்றாரு. ஏன்? தேர்தல் நாடகம். நீங்க மீண்டும் ஏமாந்துட்டீங்கன்னா திருப்பி அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா மீண்டும் ஐநூறு ரூபாய் ஏத்திடுவாரு. அதனால ஏமாந்துறாதீங்க. நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறார், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா நூறு சதவீதம் ஒரு கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு நாங்க தருவோம்னு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்.
அது மட்டும் இல்ல, பெட்ரோல் விலை ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு சொல்லி தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி டீசல் விலை ஒரு லிட்டர் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இது எல்லாத்த விட முக்கியம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சுங்கச்சாவடிகள், டோல் பூத் இருக்குல்ல, காசு வாங்குறாங்கல்ல நம்ம போகும்போது, அந்த அத்தனை டோல் பூத்தையும் ஒழிச்சு கட்டிடுவேன், எடுத்துருவேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் நடக்கணும்னா வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு பல லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க கதிரானந்த் அவர்களை ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? இந்த பக்கம் நாம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள், செய்ய போற வாக்குறுதிகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா எதிர்பக்கம் என்ன நடந்துட்டு இருக்கு? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருச்சிக்கு போய் என்ன சொன்னாரு? உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் கல்லை தூக்கி காட்டுறாரு, எப்ப பார்த்தாலும் கல்லை காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆமா, கல்லை இன்னும் பத்திரமா தான் வச்சிருக்கேன். இதுதாமா அந்த கல்லு, உலக புகழ்பெற்ற எய்ம்ஸ் மருத்துவமனை செங்கல் கல்லு, கல்லு இது மருத்துவமனை, விலை உயர்ந்த மருத்துவமனை. இதைத்தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாசம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு நரேந்திர மோடி அவர்களும் மதுரையில வந்து நட்டு வச்சுட்டு போன ஒரே கல்லு. அந்த கல்லையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். புடுங்கிட்டு வந்த கோபத்துல இப்போ இப்ப அங்க கல்லும் இல்ல, இப்ப அங்க கல்லும் இல்ல. இந்த கோபத்துலதான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டு நாளா என்ன சொல்றாரு? உதயநிதிக்கு வேற வேலையே இல்ல, எப்ப பார்த்தாலும் கல்லை காட்டிட்டே இருக்காரு அப்படின்னு. நானாவது கல்லை காட்டினேன், நீங்க எதை காட்டுனீங்க? எதம்மா காட்டியிருக்காரு? நான் எய்ம்ஸ் கல்லை காட்டினேன், எடப்பாடி பல்ல காட்டுறாரு. யாருக்கிட்ட காட்டுறாரு? இந்த இந்த போட்டோ எப்ப எடுக்கப்பட்டது? எய்ம்ஸ் மருத்துவமனை கல்லு வச்சாங்கல்ல, அப்போ எடுத்த நீங்க போட்டோ இது. இப்போ இன்னைக்கு ஒரு ஒரு போட்டோவா சொல்லிக்கிட்டு இருக்கிறாராம். நானும் திரு நரேந்திர மோடி அவர்களும் சந்திச்ச நிகழ்ச்சி, அந்த போட்டோ காட்டி இவர் சிரி இவர் சிரிக்கலையா? அதே மாதிரி நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் ஒன்றிய பிரதமர் திரு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது பைசா இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்க மாதிரி போட்டோ காட்டி இவங்க ரெண்டு பேரும் சிரிக்கலையா, சிரிச்சா தப்பா அப்படின்னு நான் கேட்கிறேன்.
நான் வந்து ஒரு விளையாட்டுத்துறையுடைய அமைச்சர், விளையாட்டு போட்டிகள் நடத்தணும். மரியாதை நிமித்தமா ஒன்றிய பிரதமர் வந்திருந்தாரு. அவரை போய் ரிசீவ் பண்றதுக்கு நான் கை கொடுத்து வரவேற்றேன். அந்த விளையாட்டு போட்டியை வெற்றிகரமா நடத்தி முடிச்சோம். முதலமைச்சர் அவர்களும் திரு ஒன்றிய பிரதமர் திரு இருபத்தி ஒன்பது பைசா அவர்களும் இருக்கிற போட்டோவை காட்டியிருக்காரு. அது எப்ப எடுத்த போட்டோ? செஸ் ஒலிம்பியாடு அப்ப எடுத்த போட்டோ. அந்த அந்த நிகழ்ச்சியும் நம்ம வெற்றிகரமா நடத்தி முடிச்சோம். செஸ் ஒலிம்பியாடு நடத்தி முடிச்ச போட்டோ காட்டுறாரு. சரியா? நாங்க நடத்தி கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் நடத்தின அந்த போட்டோவையும் காட்டுறாரு. இதெல்லாம் நாங்க நடத்தி வெற்றிகரமா நடத்தி முடிச்ச திட்டம். நான் உங்ககிட்ட கேக்குறேன், நாங்க வெற்றிகரமா நடத்தி முடிச்ச திட்டத்தோட போட்டோவை காட்டுறீங்களே, நீங்க எய்ம்ஸ் மருத்துவமனையில வெறும் பல்ல காட்டிட்டு தானே உட்கார்ந்து இருந்தீங்க, மருத்துவமனை வந்துருச்சா? நான் இப்ப கேக்குறேன், நான் அவரை ரெண்டு முறை சந்திச்சேன். ஒன்றிய பிரதமர் திரு எழுபத்தி ஒன்பது பைசா அவர்களை இரண்டு முறை சந்திச்சேன். ஒரு முறை சந்திக்கும் பொழுது என்ன கேட்டேன்? எங்களுக்கு நீட் தேர்வுல இருந்து ரத்து வேணும்னு கேட்டேன். ரெண்டாவது முறை சந்திக்கும் போது என்ன கேட்டேன்? வெள்ள பாதிப்புல இருந்து எங்களுக்கு நிவாரணம் கொடுங்கன்னு கேட்டேன். இதை கேட்கறதுக்கு நான் என்ன கேட்கறதுக்கு எனக்கு தைரியம் இருக்கு. சரி, ஒன்றிய பிரதமரை பார்த்து கேட்கறதுக்கு எனக்கு தைரியம் இருக்கு. வரேன். ஆனா உங்களுக்கு தைரியம் இருக்கா? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் கேட்கிறேன், நான் திரு பிஜேபி ஒன்றிய பாஜக அரசை கிண்டல் பண்ணா எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கன்னு கேட்டா உங்களுக்கு ஏன் கோவம் வருது? இதுக்கு பேர் தான் கள்ளக்காதல். நான் இன்னொரு போட்டோ காட்டுறேன். இவ்வளவு போட்டோ காட்டுறீங்களே, நான் இப்ப இன்னொரு போட்டோ காட்டுறேன். இது மாதிரி நீங்க இன்னொரு என்ன மாதிரி இது இது மாதிரி இன்னொரு நீங்க போட்டோ பாத்தீங்கன்னா நான் அரசியலை விட்டு போயிடுறேன். சரியா? ம். இது மாதிரி நான் யார் கால்லையாவது விழுந்த போட்டோவை காட்டிட்டீங்கன்னா யாரும் தெரியுதாமா? என்ன பண்ணிட்டு இருக்காரு? யாரும் தெரியுதாமா? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு வெக்கம், மான, சூடு, சொரணை இருந்தா இந்த போட்டோக்கு பதில் சொல்லுங்க, இதுக்கப்புறம் பேசிக்கலாம். அதே மாதிரி கடந்த பத்தாண்டு கால ஒன்றிய பாஜக அரசினுடைய ஊழல், ஊழல், இதை நான் சொல்லல, C A G committee, controller audit general of India, இவங்க ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு அறிக்கை விடுவாங்க. இவங்களுடைய வேலையை தணிக்கை செய்யறது தான். ஒன்றிய அரசு மாநில அரசு செய்கின்ற செலவு கணக்கை தணிக்கை செய்யறது. அதுல தெளிவா சொல்லிட்டாங்க, கடந்த பத்து வருஷத்துல ஏழரை லட்சம் கோடி ரூபாய் ஒன்றிய அரசு செய்திருக்கக்கூடிய ஏழரை லட்சம் கோடி ரூபாய்க்கு கணக்கு இல்லை. துவாரகா சாலைன்னு ஒரு திட்டம், ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு தலைவா நான் பேசுனதுக்கு அப்புறம் நீ பேசு, உனக்கு எல்லாமே தெரியுது. ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு எவ்வளவு தெரியுமா செலவு கணக்கு காட்டியிருக்காங்க? இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு கணக்கு காட்டியிருக்காங்க ஒன்றிய அரசு. அது மட்டும் இல்ல, இந்த இந்த தம்பி கொண்டு வந்திருக்காரு நீட் தேர்வு, நம்முடைய கல்வி உரிமை. கலைஞர் தான் கிராமப்புறங்கள்ல இருந்து ஏழை எளிய மாணவர்கள் படிச்சு மருத்துவர் ஆகணும்னு நீட் தேர்வை ரத்து செஞ்சார், நுழைவுத் தேர்வை ரத்து செஞ்சார். இந்த அனிதா, என்னுடைய தங்கை அனிதா, அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த அனிதா ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மார்க் வாங்குச்சு. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் போராடுச்சு. ஆனா கடைசியில் என்ன பண்ணுச்சு? மருத்துவர் ஆக முடியலன்னு சொல்லி தற்கொலை பண்ணிக்கிச்சு. அனிதால ஆரம்பிச்சு அனிதால ஆரம்பிச்சு இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்துருக்காங்கம்மா. வருஷம் வருஷம் மூணு குழந்தைங்க, நாலு குழந்தைங்க. இது அனிதா. இந்த வருஷம் சென்னையை சேர்ந்த ஜெகதீசன் ஒரு பையன், சென்னை குரோம்பேட்டை சேர்ந்த ஜெகதீசன் ஒரு பையன் கோச்சிங் கிளாஸ் போறதுக்கு காசு இல்லாம எழுதி வச்சுட்டு இறந்துட்டான், தற்கொலை பண்ணிக்கிட்டான். அடுத்த நாள் ஜெகதீசனோட அப்பா, அவர் பேர் செல்வசேகர், அவர் இறந்துட்டார், தற்கொலை பண்ணிக்கிட்டார். என்னன்னு சொல்லி தற்கொலை பண்ணிக்கிட்டாரு? எனக்கு இருந்தது ஒரே பையன், அவனை டாக்டர் ஆகணும்னு நினைச்சேன், கோச்சிங் சென்டருக்கு போறதுக்கு காசு இல்ல, அதனால நானும் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு இறந்துட்டார். இருபத்தி ரெண்டு குழந்தைங்க, ஒரு குடும்பத்தையே இழந்திருக்கிறோம் நீட் தேர்வுக்கு. நம்முடைய தலைவர் அவர்கள் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா, இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து சென்னையில சொல்லிட்டு போனாரு, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பா தமிழ்நாட்டில இருந்து நீட் தேர்வுக்கு நாங்க விலக்கு கொடுப்போம்னு சொல்லிட்டு போனாரு. ஆனா இந்த முறை இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக நம்முடைய தலைவர் அவர்கள் நீட் தேர்வை ரத்து செய்வாங்க. நம்ம ஒவ்வொரு உரிமையா மீட்டெடுக்கணும்னா, மொழி உரிமை, கல்வி உரிமை, நிதி உரிமை, இது அனைத்தையும் மீட்டெடுக்கணும்னா நம்முடைய தலைவர் யாரை முடிவெடுக்கிறாரோ, தமிழ்நாட்டு மக்கள் நீங்க யாரை முடிவெடுக்கிறீங்களோ அவர்தான் அடுத்த ஒன்றிய பிரதமரா அமரணும்னா நாற்பதுக்கு நாற்பது வருகின்ற ஜூன் மூணாம் தேதி யாரோட பிறந்த நாள்? ஜூன் மூணாம் தேதி யாரோட பிறந்த நாள்? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பிறந்த நாள். எத்தனாவது பிறந்த நாள்? நூறு முடிஞ்சு நூத்தி ஓராவது பிறந்த நாள். கலைஞருடைய நூத்தி ஓராவது பிறந்த நாளுக்கு இதை விட மிகப்பெரிய பரிசை நம்ம கொடுக்க முடியுமா? நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு தலைவர் கலைஞருடைய காலடியில வைக்கிறது தான் நாம அவருக்கு கொடுக்கக்கூடிய உண்மையான பிறந்த நாள் பரிசு என்பதை புரிந்து கொண்டு நாங்கெல்லாம் வந்துட்டு போயிடுவோம், அடுத்த பிரச்சாரத்துக்கு போயிடுவோம். தலைவர் வருவாரு, அடுத்த பிரச்சாரத்துக்கு போயிடுவார். ஆனா நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கிட்டு அடுத்த இருபத்தி ரெண்டு நாள் தான் இருக்கு. அந்த இருபத்தி ரெண்டு நாளும் நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து ஒன்றிய பாசிச பாஜக அரசை எதுக்கு வீட்டுக்கு அனுப்பணும், எதுக்கு நம்முடைய உதயசூரியன் சின்னம் ஜெயிக்கணும், நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கணும், எதற்கு நம்முடைய வேட்பாளர் திரு கதிரானந்த் ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன்.
பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி.